Armstrong அவர்களினுடைய படுகொலை வழக்குல நிறைய மர்மங்கள், சூழ்ச்சிகள், கேள்விகள் இருக்குங்க. ஒன்னு ஒன்னா பார்த்துடலாம். நாங்க தான் கொலை பண்ணோன்னு ஒரு எட்டு பேர் சரண்டர் ஆயிருக்கிறாங்க. ஆனா இவர்கள் உண்மையான குற்றவாளிகளே இல்லை. இதை நான் சொல்லல, விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் எம்பியே சொல்றார். இவனுங்க சொல்ற ஸ்டோரி எல்லாம் நம்புற மாதிரியே இல்லை. இந்த கோழைத்தனத்தை செய்த உண்மையான குற்றவாளி எங்கேயோ ஒளிஞ்சிருக்கிறான். இதை சொல்பவர் காங்கிரசினுடைய தலைவர் ஐயா செல்வ பெருந்தகை. என்ன ஆம்ஸ்ட்ராங்க நீங்க தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க, அவர் வந்து கட்ட பஞ்சாயத்தை செஞ்சவர், ரவுடி, இவர்லாம் நிலாக்கு போன ஆம்ஸ்டாங்கான்னு அவர் மீது அவதூற பரப்பி வார்த்தைகளில் வன்மத்தோடு வன்முறை செய்யக்கூடிய சில பேரை நினைச்சு பார்க்கும்போது வேதனையா இருக்கு. ஏராளமான இளைஞர்களினுடைய கல்விக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காகவும் போராடியவர் Armstrong. The same line, same words. இதை சொல்பவர் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஆம்ஸ்ட்ராங்கை சப்போர்ட் பண்றவங்களை எல்லாம் ட்ரால் பண்ணுவீங்கன்னா அப்ப ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரை நீங்க ட்ரால் பண்ணுவீங்களா? அவர் வாழ்ந்தப்ப நிறைய பேர் அவர் பேரை சொல்லி பொழைச்சாங்க. செத்த பிறகும் அவர் மீது அவதூறு பரப்பி நிறைய பேர் பொழைக்கிறானுங்க. அவங்க நினைச்சு நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. விஷயத்துக்கு வருவோம். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு சாதாரண குடும்பத்தினுடைய பிள்ளை. அவங்க அப்பா திராவிடர் கழகத்திலையும் திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் இருந்தவர். ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய வீட்டுல ஐந்து பேருக்கு அவங்களுடைய தாத்தா காலத்துல பேரு வச்சதே பெரியார் தான். அப்படி திராவிட குடும்பத்தில் பிறந்து நாத்திக சிந்தனையில் திராவிட சிந்தனையில் வளர்ந்த ஒரு குடும்பம். இவர் வளரும் போது பாரங்கநாதன் ஐயாவோட, பூவை மூர்த்தியார் ஐயாவோட, பின்பு அம்பேத்கர் அவர்கள் காட்டிய பாதையில் தானாக தன்னைத்தானே செதுக்கி கொண்டு ஒரு தூய அம்பேத்கரிஸ்டாக வளர்ந்தவர். இவர் வாழ்ந்த இடங்கள்ல நிறைய இளைஞர்கள் தீய பழக்கங்கள்ல சமூக விரோத செயல்களை போறதையெல்லாம் தடுத்து நிறுத்தி அம்பேத்கர் பாதைக்கு வா என்று ஜெய்பீம் மாடலை முன்னிறுத்தியவர். இன்னைக்கு திராவிட மாடல் உலகம் முழுக்க பேசுறாங்க. ஜெய்பீம் மாடல்னு இவர் புது மாடலை முன்னிறுத்தியவர். இதன் மூலமாக நிறைய இளைஞர்களை நல்வழிப்படுத்தணும்னு ஆசைப்பட்டவர். இவராக சொந்தமாக யானை சின்னத்துல நின்று முனிசிபல் எலெக்ஷனை ஜெயித்து கவுன்சிலராக வந்தவர். பகுஜன் சமாஜ் கட்சியில் சேர்ந்து மாயாவதி அம்மையாரை தமிழ்நாட்டை வச்சு பிரம்மாண்டமாக கூட்டம் நடத்தியவர். நாக்பூர்ல அம்பேத்கர் மாநாடு நடத்தினாரு. அந்த நாக்பூருக்கு ஆயிரக்கணக்கான இளைஞர்களை சொந்த செலவில் அழைத்து சென்று திரும்பி கூட்டி வருபவர். யாருக்காகவும் எதற்காகவும் களத்தில் நின்று குரல் தருபவர். இவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து அரசியல் செய்த மிகப்பெரிய தலைவர் தான். அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. இப்ப இவருக்கு இவர் மேல கேஸ்லாம் வந்தது. இப்ப கரண்ட்ல அவர் மேல ஒரு கேஸ் கூட கிடையாது. தனக்கு எதிராக புனையப்பட்ட எல்லா வழக்கையும் சட்டப்பூர்வமாக போராடி குவாஷ் பண்ணிட்டு இன்னைக்கு அவர் வந்து ஒரு கிளீன் சிட்டோட இருக்கக்கூடிய ஒரு மனிதர். இவருக்கு விரோதிகள் இருக்காங்களா? டெஃபினட்டா இருக்கிறாங்க. ஆனா அது தனிநபர் பகையை தாண்டி அரசியல் விரோதிகள், கொள்கை விரோதிகள், களத்தில் நின்று குரல் கொடுத்ததாக ஈகோல கிளாஷ்ல வந்து இவருடைய வளர்ச்சி பிடிக்காத இவருடைய வளர்ச்சி பிடிக்காத சக மனிதர்கள், இப்படி நிறைய விரோதிகள் இருக்காங்க. ஆனா ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கு எப்பேற்பட்ட ஒரு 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 நுண்ணறிவும் உளவு பிரிவினுடைய தகவலும் மூணு வாட்டி கொடுத்துருக்காங்க. இவருக்கு வந்து பா பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு த்ரீ டைம்ஸ் இன்டெலிஜென்ஸ் வந்து நோட்ஸ் கொடுத்துருக்கு. அதன் பிறகும் காவல்துறை தகுந்த பாதுகாப்பு தரல. இன்னைக்கு அவருடைய உயிரிழப்பு நிகழ்ந்திருக்கு. இந்த சம்பவம் நடந்த இடத்துல தன்னுடைய பூர்வீக வீடு, அந்த சின்ன வீட்டை இடிச்சு அவர் புதுசா இப்ப கட்டிட்டு இருக்கிறாரு. அயனாவரம் அப்பார்ட்மெண்ட்ல இருந்து மாலை வேளையில அதை வந்து நேர்ல வந்து பார்க்க வர்றாரு. அந்த நேரத்துல கூட சகாக்கள் கம்மியா தான் இருக்கிறாங்க. பொதுவாகவே தன்னை சுற்றி எப்போதுமே ஒரு பத்து பதினஞ்சு பேர் அவரை சுத்தி எப்பவுமே இருப்பாங்க. அவருடைய பெரும்பலமே அந்த படைபலம் தான். ஆனா அந்த வீடை பார்க்க போகும்போது அந்த தெருவே ஒரு சின்ன தெரு, அதனால அவர் எப்போதும் பெரிய ஆட்களை கூட்டு போறதில்லை. ரெண்டாவது விஷயம், பாதுகாப்புக்காக தன் கையில எப்போதுமே டாம்காட் பிஸ்டல் ஒன்று வச்சிருப்பார். முப்பத்தி முப்பத்தி ரெண்டு ஒரு செமி ஆட்டோமேட்டிக் பாக்கெட் பிஸ்டல் வச்சிருப்பார். ஒன்பது ரவுண்ட் அதை சுடலாம், இத்தாலி மேடு. ஒரு செல்ஃப் டிஃபென்ஸுக்கு வச்சிருந்தாரு. அதை எலெக்ஷன் டைம்ல எல்லா பாதுகாப்புக்காக வைத்திருக்கிற எல்லா துப்பாக்கியும் கொண்டு போய் கமிஷன் ஆபீஸ்ல சரண்டர் பண்ண இவர் பண்ணிட்டாரு. அதை ரிட்டர்ன் வாங்கல, வேலை பளு காரணமாக போய் வாங்கல, சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டார். இதையெல்லாம் நன்கு தெரிந்த, அவர் கையில கன் இல்லை என்று தெரிந்த, இந்த இடத்துக்கு இத்தனை மணிக்கு வருவாரு என்று அறிந்த, அவர் அப்படி வரும்போது கூட நிறைய பேர் இருக்க மாட்டாங்க என்று தெரிந்த சிலர் யாரோ ஒருத்தர் கொடுத்த அந்த தகவல்களை எல்லாம் சேகரம் செய்து சூழ்ச்சி போட்டு ஸ்கெட்சு போட்டு இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறாங்க. சரி, சரண்டர் ஆனவங்க சொல்றாங்களே அந்த நரேஷன்ல நம்ம வந்து வருவோம். அவங்க யாரு? ஆற்காடு சுரேஷ் அவர்களினுடைய மறைந்த பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷ் அவர்களினுடைய தம்பி புன்னை பாலு மற்றும் அவருடைய சிறை நண்பர்கள். இந்த கோஷ்டி வந்து இந்த சம்பவம் முடிச்சுட்டு நமக்கு ஊடகத்துல கிடைக்கிற செய்திப்படி அவர்களா போய் தான் போலீஸ்ல சரண்டர் ஆயிருக்கிறாங்க. ஆனா திரும்ப திரும்ப பாதி நியூஸ்ல என்ன சொல்றாங்க, சில மணி நேரத்தில் காவல்துறை கைது அப்படின்னு சொல்றாங்க. பட் அவங்களா தான் சரண்டர் ஆயிருக்கிறாங்க. சரி, சரண்டர் ஆனவங்களை செக்யூர் பண்ணிட்டாங்க. அவங்க சொல்றது என்னன்னா, போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆற்காடு சுரேஷ் எங்க அண்ணனை கொலை செய்ததன் பின்னால் இவருடைய தூண்டுதல் இருக்கு. அது மட்டும் இல்ல, அதுக்கு பிறகு என்னையே மிரட்டினாங்க, என் மனைவி அதனால பயந்து போய் என்னை பிரிஞ்சு போயிட்டாங்க. அதுக்கு பழி வாங்குறதுக்காக ஆற்காடு சுரேஷ் அவர்களினுடைய பிறந்த நாள் அல்லது நினைவு நாள், இந்த ரெண்டு நாள்ல ஒரு நாளை இவரை தீர்த்து கட்டணும் முடிவு பண்ணோம். பிறந்த நாளான இதே மாசம் இதே நாள்ல அதே பிறந்த நாள் அன்னைக்கு அவர் இந்த இடத்துக்கு வரான்னு தெரிஞ்சு நாங்களாம் அவரை வந்து சூழ்ந்து வந்தோம். மூணு பேர் அந்த சாப்பாடு டெலிவரி பண்ற மாதிரி வந்தாங்க, பின்னாடி சில பேர் ஒளிந்திருந்தோம். ஆற்காடு சுரேஷ் அவர்களினுடைய மைத்துனர் அருள் பின்பக்கத்துல இருந்து முதல் வெட்ட வெட்டினா, பின்பு எல்லோரும் சேர்ந்து வெட்டணும். அப்புறம் வெட்டி சாச்சிட்டு கத்தியெல்லாம் கொண்டு போய் திருவள்ளூர்ல இருக்கக்கூடிய ஆற்காடு சுரேஷ் அவர்களினுடைய படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு நாங்க திரும்ப வந்து போலீஸ்ல வந்து சரண்டர் அடைஞ்சிட்டோம். இது அவங்க சொல்ற ஸ்டோரி.
ஏன் இப்படி இவ்வளோ ஒரு ஒரு வன்மத்தோடு சுத்துறாங்கன்னு சொன்னா இது உளவு பிரிவுக்கு முதல்லயே தெரியாதா? இவங்க எடுத்தோம் கவுத்தோம் இதை பண்ணிருக்க மாட்டாங்க. ஒரு ஆட்டோக்காரர், அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆட்டோக்காரர் அங்க பக்கத்துலயே அந்த தெருவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்கூல்ல அடிக்கடி நின்று டேரா போட்டு இத்தனை மணிக்கு வராருங்கிற இன்ஃபர்மேஷன்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்ததே ஒரு ஆட்டோக்காரர்ன்றாங்க. நம்ம வண்டியில டூ வீலர்ல போகும்போது வரும்போது நைட் நேரத்துல அவ்வளோ செக்கிங் நடக்கும். ஆனா அத்தனை பொருட்கள் கையெறி குண்டுகள் வைத்துக்கிட்டு வெறும் இருசக்கர வாகனத்துல அந்த தெருவுக்குள்ள பெருசா கார்ல போக முடியாது. இருசக்கர வாகனத்துல இத்தனை பேரு அந்த தொகுதியில சுத்தி இருக்கிறாங்களே, அப்ப என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, என்ன கண்காணிப்பு எடுத்தாங்க? அங்கதான் வீடு கட்டுற பணி நடக்குதுன்னு தெரியும், அங்கதான் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வருவாருன்னு தெரியும். அந்த பெரிமீட்டருக்குள்ளார இவ்வளோ வெப்பன்ஸை கேரி பண்ணி ஒரு டீம் எத்தனை நாள் சுத்தி இருப்பாங்க? இந்த கடந்த ஒரு வருஷத்தை எத்தனை நாள் சுத்தி இருப்பாங்க? அப்போ ஒரு வாட்டி கூடவா செக்கிங் நடக்கல? ஒரு சந்தேகம் கூடவா வரல? மர்மமான முறையில ஒருத்தன் தெருவுல சுத்திக்கிட்டே இருந்தா கண்டுபிடிக்க மாட்டாங்களா நம்ம ஏரியா ஜனங்க? அப்ப இத்தனை பேர் சுத்துறாங்கன்னா ஏன் காவல்துறைக்கு சந்தேகம் வரல? சரி, இவங்க சொல்ற அந்த பகை இருக்குல்ல, அது எப்படி வந்ததுன்னு பார்ப்போம். ஆற்காடு சுரேஷ் என்பவர் யார்? அவரு போன வருஷம் எக்மோர் கோர்ட்டுக்கு அப்பியர் ஆயிட்டு பின்பு திரும்ப ரிட்டர்ன் போகிற போது பட்டின பக்கத்துல மெரினா பீச் பக்கத்துல அவருடைய ஃபேவரட் ஃபிஷ் ஸ்டால் இருக்கு. அங்க போயிட்டு ஃபிஷ் ஃப்ரை வாங்கி சாப்பிட்றதுக்காக தன் நண்பர்களோட அங்க போறாப்ல. அந்த இடத்துல ஒரு டீம் களத்துல இறங்கி ஆற்காடு சுரேஷ் அங்கேயே வச்சு வெட்டுறாங்க. அவர் கூட இருந்த மாதவனையும் வெட்டுறாங்க. இந்த கேஸ் ரிஜிஸ்டர் ஆகி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க பாருங்க, அதுல ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய பேரே இல்லை. இன்னும் சொல்ல போனா வேற கட்சிக்காரங்க பேர்லாம் அதுல இருக்கு. ஆனா ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்குக்கும் ஆம்ஸ்டாங்குக்கும் சம்பந்தம் இல்லைன்னு காவல்துறையும் சட்டமும் சொல்லிருச்சு. ஆனா ஆற்காடு சுரேஷுடைய தம்பி என்ன சொல்றாரு, இவங்க சொல்ற இப்ப சரண்டர் ஆயிருக்க அந்த போலீஸ் நரேட்டிவ்படி எங்க அண்ணன் கொலைக்கு ஆம்ஸ்ட்ராங் தான் காரணம் என்று ஒரு ஸ்டோரி சொல்றாரு. ஒருவேளை இன்னொரு யூகம் இருக்கு. நீங்க இப்ப வந்து ஆம்ஸ்டாங்னா யாருன்னு தெரியாதவங்களுக்கு கூட, ஆற்காடு சுரேஷ்னா யாருக்கும் தெரியாதவங்க கூட இந்த நியூஸ் மூலமா தெரிஞ்சிருக்கும், அண்ணனை இவரு கொன்னுட்டாரு, அதுக்கு தம்பி வந்து பழி வாங்கிட்டாருன்னு நினைப்பீங்க. ஆற்காடு சுரேஷ் யாருன்னா தென்னரசுன்னு ஒரு தலைவர் இருந்தாரு, இதே பகுஜன் சமாஜ் பார்ட்டியில மாவட்ட பிரிவுல இருந்தாரு. அவரை கொலை செய்த வழக்குல தான் இவருக்கு வந்து பல கேஸ்கள் இருக்கு. இந்த ஒரு கேஸ்ல நிறைய கேஸ் ஆக்டிவா இப்பவும் அவர் மேல வந்து ஒரு வாண்டட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நிறைய கேசஸ் இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆற்காடு சுரேஷ் அவர்களினுடைய கொலைக்கு பழிவாங்குவதற்காக எஃப்ஐஆரில் பேரே இல்லாத, காவல்துறையில சட்டத்துறையில அவருக்கு இந்த வழக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொல்லப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் அவர்களை நாங்க பழிவாங்க வெட்டோம்னு இவங்க சொல்றது எப்படி நம்ப முடியும்? இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு? ஒரு மாநில தலைவரை வெட்டினா தலைப்பு செய்தின்னு சம்பவம் செஞ்சவங்களுக்கு தெரியாதா? போலீஸ் வந்து பத்து பட தனிப்பட உடனே பத்தாவது நிமிஷத்துல பத்து தனிப்பட அமைச்சிட்டாங்க, அப்படி தேடுவாங்கன்னு தெரியாதா? இது ஒரு நேஷனல் சென்சேஷனா மாறும்னு தெரியாதா? அது தெரிஞ்சு துணிச்சலா இறங்குறாங்கன்னா பேக்கப்க்கு யாரும் இல்லாம இறங்கவே மாட்டாங்க.
இது ஹீட் ஆஃப் the மொமெண்ட்ல எமோஷனலா செய்து முடிக்கிற காரியம் கிடையாது. கையில இருந்தால் கண்ணை வச்சிருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். சுத்தி படைபலம் எப்பவுமே பதினஞ்சு இருபது பசங்க இருப்பாங்கன்னு தெரியும். Armstong அவர்களே ஒரு பாக்ஸரு. இன்னும் சொல்ல போனா நம்ம செவி வழி செய்துதான் பல சம்பவங்கள்ல ஒத்தை கொத்தைக்கு வாடா, சிங்கிள்ஸுக்கு வாடான்னு களத்துல இறங்கி நின்னு ஒரு இருபது பேர் இருந்தாலும் தனியா நின்று சமாளிக்கக்கூடிய ஒருத்தர். அப்படிப்பட்ட ஒருத்தரை ஒரு ஒரு இவங்க இவங்க இவங்களையெல்லாம் பார்க்கிற பொழுது உங்களுக்கு நீங்க போட்டோஸ்ல பார்த்திருப்பீங்க. இந்த டீம் சேர்ந்து அப்படி ஜைஜாண்டிக்கா இருக்கக்கூடிய ஒரு ஒரு தலைவரை வெட்டி கொண்டாங்கன்னா கண்டிப்பா நாங்க பாத்துக்கிறோம், கேஸ் எடுத்து நாங்க நடத்துறோம், உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் செய்யறோம்னு பேக்கப் பண்றதுக்கு ஒரு டீம் இருந்திருக்குமே, அது யாரு? மில்லியன் டாலர் கொஸ்டின் அதுதான். அதனாலதான் மதிப்பிற்குரிய எம்பி அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, சரண்டர் ஆனவங்க உண்மையான குற்றவாளிகள்னு சொல்ல முடியல, எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்றார். அதனாலதான் ஐயா செல்வ பெருந்தகை ஐயா சொல்றாங்க, இது எதுவுமே நம்புற மாதிரி கிடையாது, உண்மையான குற்றவாளி எவனோ இருக்கான்னு. அதனாலதான் அவங்க சொல்றாங்க. ஏன் காவல்துறை ரெண்டு விஷயம் பண்றாங்க? ஒண்ணு டேமேஜ் கண்ட்ரோல், குற்றம் நடந்து சில மணி நேரத்துல நாங்க கைது பண்ணிட்டோம். முதல் விஷயம் நீங்க கைது பண்ணல, அவங்க சரண்டர் ஆனதான் சொல்றாங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல அது தெரிஞ்சிடும். ரெண்டாவது விஷயம், அது ப்ரூச்சுவல் மர்டர், போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சிருச்சு, அட்டாப்சி முடிஞ்சிருச்சு, எப்ப வேணா ரிப்போர்ட் வரும். அங்க நின்ன ஐ விட்னஸ், அங்க இருக்கக்கூடிய அந்த மக்கள் சொல்றதுபடி ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட்ல குறைஞ்சது முப்பத்தெட்டு வெட்டு வெட்டி இருப்பாங்கன்றாங்க. இந்த இடது பக்க பின் கழுத்து இருக்கு பாருங்க, அங்கேயே கடுமையான வெட்டுகள் இருந்திருக்கு. அது கையால தடுக்க போனப்ப இவருடைய சுண்டு விரல் வெட்டப்பட்டிருக்கு, கணுக்கால வெட்டி நிலகுலைய வச்சிருக்கிறாங்க அவ்வளவு பெரிய மனுஷனை. இப்படி இவ்வளவு ப்ரூச்சுவல் மர்டரை ஒரு மாநில தலைவர், ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை இவ்வளவு கொடூரமா வெட்டி சாய்க்கிறாங்கன்னா கண்டிப்பா இவங்க வந்து ஒரு எமோஷனலா ஒரு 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 அண்ணனுடைய சாவுக்கு மட்டுமே பழி வாங்கினாங்கன்னு சொல்லுது நம்பும்படியாக இல்லை தான் பெரும்பாலான ஊடகங்கள் சொல்றாங்க, கட்சி தலைவர் சொல்றாங்க. ரெண்டாவது விஷயம், சம்பவம் நடந்துருச்சு, போஸ்ட்மார்ட்டம் நடந்துருச்சு, மக்கள், தொண்டர்கள், அன்பர்கள் அவரால் ஆளாக்கி அழகு பார்க்கப்பட்ட அவரை ரொம்ப ஆசையை வளர்த்து விட்ட அத்தனை தம்பிங்க வந்து ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் வந்து போராடுறாங்க, பூந்தமல்லியில் வந்து போராடுறாங்க. கடைசியில் என்ன டிமாண்ட் வைக்கிறாங்க? அந்த போராட்டத்துக்கு நடுவுலையும் ஆம்புலன்ஸ் வந்தா வழிவிட்டு போராடினாங்க. இதை சொல்லணும் நாம, ஏதோ பப்ளிக் நியூசன்ஸ் கிடையாது. தங்க தலைவனை இழந்த பிறகும் போராடுறாங்க, அந்த ஆம்புலன்ஸ்க்கு வழிவிட்டு போராடுறாங்க. இவ்வளோத்துக்கும் நடுவுல இறந்து போன தலைவரை அந்த பகுஜன் சமாஜ் பார்ட்டி ஆபீஸ்ல புதைக்கிறதுக்கு இப்ப வரைக்கும், இந்த வீடியோ நான் பதிவு பண்ற இந்த டைம் வரைக்கும் மாநகராட்சி அனுமதி தரலீங்க. இது என்ன வகையான பொலிட்டிக்கல் வெண்டேட்டா புரியலையே. மதிப்பிற்குரிய ஐயா தேமுதிக தலைவர் ஃபவுண்டர் திரு விஜயகாந்த் கேப்டன் அவர்கள் வந்து அவருடைய கட்சி அலுவலகத்துல நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரு. எல்லாரும் போய் பார்த்தாங்க, நான் போய் பார்த்துட்டு வந்தேன், அம்மா மேடம் மீட் பண்ணிட்டு வந்தேன், நான் போய் மரியாதை செஞ்சுட்டு வந்தேன். இப்போதும் வீக்கெண்ட்ஸ்ல குறைஞ்சது ஒரு அஞ்சாயிரத்துல இருந்து பத்தாயிரம் பேர் அங்க வராங்க. அத்தனை பேருக்கு மூணு வேளை சாப்பாடு போடுறாங்க. அவர் அவர் இறந்தப்ப அந்த இடத்துக்கே நெருங்க முடியாதவங்களாம் தமிழ்நாடு முழுக்கிறது வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது ஒரு பொலிட்டிக்கல் பாயிண்டா மாறி இருக்கு.
மூப்பனார் ஐயா அவர்களினுடைய கட்சி பார்ட்டி ஆபீஸ் உள்ளதான் புதைக்கப்பட்டிருக்கிறாரு. அவரை வந்து காங்கிரஸ் தொண்டர்கள் வந்து பார்த்துட்டு போறாங்க, ஒரு மரியாதை செஞ்சுட்டு வராங்க. இப்ப அவங்களுக்கு கிடைத்த அதே உரிமையை தானே, அதே விஷயத்தை தானே இவங்களும் கேட்கிறாங்க. ஏன் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய தலைவர் அவருடைய கட்சி ஆபீஸ்ல நல்லடக்கம் செய்வதற்கு அனுமதி மறுப்பதற்கு என்ன காரணம், என்ன பயம், ஏன் எது தடுக்குது உங்களை? நாளைய தினம் மாயாவதி அம்மையார் வராங்க, உத்தரப்பிரதேசனுடைய முன்னாள் முதலமைச்சர். பல விஷயங்களை பார்த்தாங்க தேசிய அரசியல்ல, அவங்க வராங்க. இந்த விஷயத்தை பத்தி தேசிய அளவுல எல்லா கட்சிகளும் பேசுறாங்க, எல்லா கட்சிகளும் பேசிட்டாங்க. கட்சி வேறுபாடின்றி எல்லா கட்சி தலைவர்களும் அவங்களுடைய அதிர்ச்சியையும் அவங்களுடைய கண்டனத்தையும் கட்சி பாகுபாடின்றி வேறுபாடின்றி எல்லாரும் ஒரே விஷயம் தான் சொல்றாங்க. இது காரணமானவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படணும். இது ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம். இது சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட விஷயம். இதுல நீதி நிலைநாட்டப்படணுன்றதுல மாற்று கருத்து கிடையாது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா தேசிய கட்சி தலைவர்களும் சொல்றாங்கன்னா அப்ப இவர் இந்த மனுஷன் பெரிய ஆள் இல்லையா? இவர் ஒரு ரவுடினா ஏங்க இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா கட்சி தலைவர்களும் பேசுறாங்க? அப்ப இவருடைய மரணம் ஒரு நீதி நிலைநாட்டப்பட வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. இவருடைய மரணம், அவருக்கு கல்யாணமாகி இப்பதான் சமீபத்தில் குழந்தை பிறந்து இப்பதான் அது ஃபர்ஸ்ட் பர்த்டேவே இப்பதான் செலிப்ரேட் பண்ணி முடிச்சாங்க. இப்போ ஒரு ஆதரவற்ற சூழ்நிலை இருக்கு பாருங்க அந்த குழந்தை. அந்த குழந்தைக்கு நீங்க நீதி சொல்ல வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இவருடைய மரணம் பல லட்சம் ஒடுக்கப்பட்ட மக்கள், பல கோடி ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து திரும்ப திரும்ப ஏன் இந்த தலித் தலைவர்களை குறிவைக்கப்படுறாங்க? இதே வேற சமூக தலைவர்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன கீறலோ ஒரு ஸ்கிராட்ச் விழுந்திருந்தா அந்த சமூகம் எப்படி கொந்தளிச்சு போயிடும். திரும்ப திரும்ப ஏன் டார்கெட் பண்ணி தீபக் ராஜ் அங்க வந்து இப்ப சமீபத்துல அவங்க வந்து சவுத் சைட்ல வந்து அவருடைய மரணமே அந்த வடுவே இன்னும் மறையல. ஆனா இந்த பக்கம் இப்படி எப்படி வந்து கொலை பண்ணாங்கன்னு அதை வந்து சொல்றதுக்கு தானே அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கு. குற்றம் நடப்பதற்கு முன்பே தடுப்பதற்காகத்தானே அத்தனை பிரிவுகள் இருக்கு. இப்ப இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல யார் உண்மையான குற்றவாளிகள், யாரை பாதுகாக்கிறீங்க? இந்த புலன் விசாரணை நிறுத்தக்கூடாது. திருமாவளவன் எம்பி அவர்கள் சொன்னதை போல புலன் விசாரணை இன்னும் தீவிரப்படுத்த வேண்டும். Armstong அவர்களினுடைய தொண்டர்கள் சொல்வதை போல இதை சிபிஐக்கு உடனடியாக மாற்ற வேண்டும். அவருடைய தொண்டர்கள் ஆசைப்படுவதை போல, அவருடைய அன்பர்கள், அவருடைய குடும்பத்தார் ஆசைப்படுவதை போல அவங்க கட்சி ஆபீஸ்லேயே அவருடைய உடலை வந்து நல்லடக்கம் செய்வதற்கான அனுமதியை வழங்க வேண்டும். இந்த வழக்குல டேமேஜ் கண்ட்ரோல் பண்றோன்ற பேர்ல அவரை பத்தி பேசுறவங்கள, அவர் இதை பண்ணாங்களா இதை பண்ணாங்களா, அவரை சிறுமைப்படுத்துவதை, அவரை எள்ளி நகையாடுவதை, அவரை அவமானப்படுத்துவதை, ஒரு இறந்து போன மனிதரை பத்தி அவதூறு பரப்புவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். உங்கள் கருத்துக்கள் என்ன கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.